இன்றைக்கி ஒரு கஷ்டமான மனநிலையில் இருந்தால் பேசுகிறேன். நம்ம நண்பர் ஒருத்தர் இங்கே ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்கார். ஸோ அவருக்கும் அவர் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இன்றைக்கி அவங்க பிரிகிறாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ரீசன்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து அவர் மனைவி மேலே தப்பாக புரிஞ்சுக்கிறது, அவருக்கு மனைவி வந்து இவர் மேலே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் பெருசாக ஒரு ரீசனாக சொல்லப்படுது. இவங்க வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களுக்குன்னு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். நம்ம என்ன தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம வந்து ஃபோன் பண்ணி கொஞ்சம் அக்கறையாக பேசுகிறது, கொஞ்சம் ஆசையாக பேசுகிறது, கொஞ்சம் காதலாக பேசுகிறது, ஸோ இதை வந்து பெண்கள் எப்போவுமே எதிர்பார்ப்பாங்க. நம்ம அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம பேச நினைப்போம். ஆனால் நம்ம கட்டின மனைவிட்ட வந்து அந்த மாதிரி நம்ம பேச நினைக்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் பெண்களும் யாரோ ஒருத்தங்கிட்ட பேச நினைப்பாங்க. ஆனால் கட்டின புருஷனுக்கு முன்னாடி ஒரு ஒரு நல்லா அவன் பார்க்குற மாதிரி அவனுக்கு கொஞ்சம் அழகாக ஒரு தோற்றத்துலையோ அந்த மாதிரி இருக்கணும்னு யாரும் நினைக்கிறாங்க. புருஷன் தானே அப்படிங்கிறது மாதிரி லேடிஸும், பொண்டாட்டி தானே அப்படிங்கிறது மாதிரி புருஷன்களும் இருக்கிறது தான் பாதி பிரச்சனை. யாரோ தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட வந்து நம்ம ரொமான்டிக்காக பேசணும், அவளுங்க அழகாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கட்டின பொண்டாட்டிக்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சும்மா வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே மறந்துடுறோம்.